வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஜனநாயகன் படம். இல்லை இல்லை பகவந்த் கேசரி படம். ஆமாங்க, பகவந்த் கேசரி ரோஸ்ட்டு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஜனநாயகம் படம் இந்த படத்தோட ரீமேக்குன்னு சொல்கிறாங்க. வாங்க, உண்மையா இல்லையா, அப்படி இந்த படம் ரீமேக் பண்ணுற அளவுக்கு ஒர்த்தா இல்லையான்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒரு ஒன்லைன் ஸ்டோரி மாதிரி பார்த்துருவோம். ஜெயிலில் இருக்கிற நம்ம பாலையா ஜெயிலில் ஒரு பிரச்சனையில் சரத்குமாருக்கு ஹெல்ப் பண்ணுறாரு. அதுக்கு கைமாறா சரத்குமார் சாகிற கடைசி நிமிஷத்தில் இருக்கிற பாலையாவோட அம்மாவை கூட்டிகிட்டு போய் காமிக்கிறார். இது பெரிய உதவின்ட்டு பாலையா நினச்சிட்டு இருக்கும்போது சரத்குமார் செத்து போயிடுறாரு. அப்போ சின்ன பொண்ணாக இருக்கிற சரத்குமாரோட பொண்ணை எப்படி பாலையா வளர்க்குறாரு, பாலையா ஜெயிலுக்கு போகிறதுக்கு என்ன காரணம், ஜெயிலுக்கு போக காரணமாக இருந்த வில்லனுக்கும் பாலையா பொண்ணுக்கும் என்ன பிரச்சனை, இதிலிருந்து எப்படி பாலையா வெளியே வந்தாருங்கிறது தான் இந்த படத்தோட கதை. படத்தில் என்ட்ரானாலும் ஸ்லம் மாதிரி ஒரு ஏரியா காமிக்கிறாங்க. அங்கே ஒருத்தர், அவர் வேறு யாரும் இல்லை, நம்ம வேட்டைக்காரன் வில்லன் தான். அவர் ஒரு வீட்டு கதவை திறக்கிறாரு. அங்கே ஒரு ஃபேமிலி இருக்காங்க. அவங்க யாருன்னு பார்த்தா
மும்பை ஹைகோர்ட் சீஃப் ஜஸ்டிஸ். நீ நீ என்ன இங்க?
அவர் ஆளுங்கட்சிக்கு சாதகமாக ஏதோ தீர்ப்பு சொல்லாததுனால அவரை கொல்ல ஒரு குரூப்பு துரத்துறாங்க. அவங்க கிட்டேருந்து தப்பிச்சு வந்த அந்த ஃபேமிலி அங்கே வந்து மறைஞ்சிருக்காங்க. அங்கே வந்த நம்ம வேட்டைக்கார வில்லன் அவங்களாம் ரொம்ப பயந்து போயிருக்கிறத பார்த்து தைரியம் சொல்லும் விதமாக ஒரு கதை சொல்கிறாரு.
ஆனா அதுக்கு முன்னாடி உங்க பயம் போக தைரியமான கதை ஒண்ணு சொல்லட்டுமா? கேக்குறீங்களா?
அது வேற யாரோட கதையும் இல்லை, நம்ம ஹீரோ பாலையாவோட கதை தான். அதாவது பகவந்த் கேசரி கதை. படம் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து கடைசி வரைக்கும் கதை சொல்கிறாரு. படம் முடிஞ்சும் கதை சொல்கிறாரு.
சாரிடா, இந்த ஒரு விஷயம் மட்டும் என்னாலே முடியல.
என்னடா இன்னும் இவர் கதை சொல்லிக்கிட்டே இருக்கிறாருன்னு பார்த்தா அங்கே தான் ஒரு ட்விஸ்ட். நீதிபதி ஃபேமிலியை ஒரு குரூப்பு கொல்ல வருதுன்னு சொல்லியிருந்தாங்களா, அப்போ தான் வராங்க. அப்போ வரவங்க பாலையா கதையை கேட்டுட்டு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பாலையா அந்த படத்தில் ஃபுல்லாக பேசுகிற பஞ்ச் டைலாக்லாம் பேசி பேசி அடி பிச்சு எடுத்துட்றாங்க.
கதை பேசுற எவனுக்கும்
தலை இருக்காதுடா.
பாத்தியா?
எனக்கு பிடிக்காத ஃபேஸ பார்த்தா இங்க நரம்பு கட்டாயிடும்.
இப்படிதான் வைல்டா ரியாக்ட் பண்ணுவேன்.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ.
பயப்படுறவன் ஆயிரம் பேரை துணைக்கு கூட்டிட்டு வருவான்டா.
தைரியசாலி தில்லா நெஞ்ச நிமித்திக்கிட்டு நிப்பான்டா.
Bro, I don't care. Bro, I don't care.
நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பா டாக்கரா?
இதை பார்த்து நம்ம அழுகிறதா சிரிக்கிறதான்னு தெரியாமல் இருக்கும்போது
ஏன் சிரிக்கிறீங்க?
ஒரு பாட்டு வேற போட்டாங்க. அந்த பாட்டை கேட்டு நிஜமாவே அழுகாதவன் கூட அழுதுருவான். படத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு வேண்டுகோள். இது புது உதயம், என்னோட புது முயற்சி, புது சேனல். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. படம் ஸ்டார்ட் ஆனதும் ஜெயிலில் காமிக்கிறாங்க. அப்போது அவங்க புது கைதிங்கெல்லாம் வராங்க. அவங்கெல்லாம் பி பிளாக்ல போடணும்னு ஒரு ஆர்டரோட வராங்க. அங்கே ஒரு போலீஸ் இதை சரத்குமாருக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறார். உடனே சரத்குமார் பி பிளாக்ல யாராவது பெரும்புள்ளி இருக்காங்களான்னு கேட்குறாரு. ஆமாம் சார், அங்கே ஒருத்தர் இருக்காருன்னு போலீஸ் சொல்ல, அவரை கொல்ல தான் அவங்க வந்திருப்பாங்க, தடுத்து நிறுத்துங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே அந்த பெரும்புள்ளியை அந்த கொலைகாரங்க துரத்த ஆரம்பிச்சிட்டாங்க. திரும்ப அந்த போலீஸ் சரத்குமாருக்கு ஃபோன் பண்ணி, சார் அவங்க பி பிளாக்ல இருந்து சி பிளாக் போயிட்டாங்க, நீங்கள் பொறுமையாக வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் சி பிளாக்ல யார் இருக்காங்கன்னு சரத்குமார் கேட்க,
சி பிளாக்ல பகவத் கேசரி இருக்கார் சார்.
சி பிளாக்ல ஒரு தாத்தா பக்கெட்ல தண்ணி எடுத்துக்கிட்டு போறாரு. அங்கே கொல்ல துரத்துறவங்க தாத்தா பக்கெட்ல இருந்த தண்ணியை தட்டி விட்டுறாங்க. பறந்து போற பக்கெட்டை பிடிக்கிற பாலையா கைக்கு ஒரு க்ளோஸ் ஷாட்டு, கண்ணுக்கு ஒரு க்ளோஸ் ஷாட்டு, தாடிக்கு ஒரு க்ளோஸ் ஷாட்டுன்னு இன்ட்ரோ ஆகுறாரு. அப்போ கொல்ல துரத்துறவங்க மடியிலே படுத்திருக்கிற பெரும்புள்ளி கழுத்துல கத்தி இருக்கும்போது கூட ஹீரோ வந்ததுனால சந்தோஷமாயிடுறாரு. கொலைகாரங்க மடியில படுத்திருக்கும் போது கூட இவ்வளவு குஷியா இருப்பான்னு எதிர்பார்க்கல. ஹீரோ வயசுலயே ஒரு தாத்தா இருக்கிறாரு. அவரை ஹீரோ தாத்தான்னு கூப்பிடுறாரு.
சரி போதும் வா தாத்தா.
ஆ போய் என்னப்பா பண்ண போறோம்?
ஹீரோ வந்ததுல இருந்தே தேவையில்லாத பஞ்ச் டைலாக்லாம் பேசிக்கிட்டே இருக்கு.
அண்ணன் சொன்னா கேட்கணும்டா. கதை பேசுறவனுக்கு கழுத்து இருக்காது.
என்னடா பஞ்சு பேசுறவன்?
ரெண்டு காதுக்கும் நடுவுல பிரெயின் எதுக்கு இருக்குன்னு தெரியுமா?
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளு, சொல்லு.
அடிச்சா காது ஜாம் ஆயிடும், பிரெயின் டோட்டலா ட்ரெயின் ஆயிடும்.
எவன் எழுதி கொடுத்தானோ அது இப்படி பேசிட்டு போறான்.
ஹீரோ பாட்டு பாடுறாரு.
நீ பார்த்த பார்வையாலே நானே ஏதோ ஆனேனே, என்ன மாயம் செய்தாயோ.
என்னடி இது?
நீ போகும் பாதையிலே என் மனசும் வருகிறதே, என்ன மாயம் செய்தாயோ.
கொல்ல போறவன் மடியிலே படுத்திருக்கும் போதும் கொலை பண்ண வந்தவங்க ஹீரோ பாட்டு பாடுறதையும் பஞ்ச் டைலாக் பேசுறதையும் இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கிறாங்க. கடைசியில எல்லாத்தையும் அடிச்சு போட்டுறாரு.
நீ தண்ணிக்காக வரல, இதோ இவருக்காக வந்திருக்க. எங்களையே குழப்பி என்ன நடிப்பு நடிச்சனா.
சரத்குமார் பொண்ணான விஜி பாப்பா அப்படிதான் ஹீரோ கூப்பிடுவாரு. விஜி பாப்பா அப்படின்னு நம்ம வச்சுப்போம். சரத்குமார் பொண்ணான விஜி பாப்பாவை ஹீரோ எடுத்து வளர்க்குறாரு. சரத்குமார் அவர் பொண்ணை மிலிட்ரியில ஜாயின் பண்ண வைக்கணும்னு ஆசைப்படுறாரு. அதை இவர் பண்ணி முடிக்கணும்னு நினைக்கிறாரு. அதனால நிறைய ட்ரைனிங் தராரு. ஆனா அந்த பொண்ணுக்கு ஏதோ ஃபோபியா நோய் இருக்குது. அதாவது அதிர்ச்சி தர மாதிரி நியூஸ் கேட்டாலே ஒரு மாதிரி ஆயிடுது.
This is a kind of psychological problem. அன்எக்ஸ்பெக்டடா என்ன நடந்தாலும் பேனிக் ஆவாங்க. இந்த ஃபோபியாவோட நிறைய ப்ராப்ளம்ஸை ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும்.
இந்த படம் ஃபுல்லாவே எப்படி பெண் குழந்தைங்களை வளர்க்குறதுங்கிறதான் கான்செப்ட்.
பொம்பளை புள்ள மான்குட்டி மாதிரி இருக்க கூடாது, புலிக்குட்டி மாதிரி இருக்கணும்.
ஆனா இவரு இந்த விஜி பாப்பாவை சரியா வளர்த்துருக்க மாட்டாரு. அதுக்கப்புறம் உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு என் சித்தப்பா என் அப்பா அப்படின்னெல்லாம் டைலாக் பேச.
என் சித்தப்பா என்ன பெக்காத அப்பாடா அவரு.
வயசுலயே அவங்க அப்பா இறந்துட்டாரு. அப்ப இருந்து இவர் தான் வளர்க்குறாரு. இதெல்லாம் தெரியாமலேயா வளர்ந்துருப்பாங்க. இந்த படத்திலே தேவையில்லாத கேரக்டர்னா இந்த ஹீரோயின் கேரக்டர் தான். ஹைலைட்டே ஹீரோயினை ஹீரோ பேர் சொல்லி கூப்பிடுறது தான்.
காச்சி நீ
சைக்காலஜிஸ்ட்.
ஏன் காஜி காஜின்னு கூப்பிடுறாருன்னு எனக்கு தெரியல. ஹீரோ பின்னாடியே சுத்திட்டு இருக்கிறதுனால இந்த மாதிரி கூப்பிடுறாரான்னு தெரியல. ஹீரோயின் முப்பத்தஞ்சு வயசு, கல்யாணம் ஆகாத பொண்ணு. ஹீரோவை பார்த்த ஃபர்ஸ்ட் சீன்லயே ஹீரோயினுக்கு ஹீரோ மேல லவ் வந்துடுது.
Salt and pepper looks interesting. ஏன் ஏஜுக்கு மேட்ச் ஆகுற ஒரு சால்ட் அண்ட் பெப்பர் ஸ்ட்ராங் மேனை நேத்து தான் பார்த்தேன். நாலே நாள்ல குட் நியூஸ் சொல்றேன்.
ஹீரோவுக்கு என்ன வயசுன்னே தெரியல. ஆனா ஹீரோயினை பார்த்து ஆன்டின்னு கூப்பிடுறாரு.
நல்லா இருக்கீங்களா ஆண்டி?
ஹலோ ஆண்டி என்ன?
ஹலோ தேர்ட்டி பிளஸ் மாதிரி இருக்கு.
ஹீரோ ஹீரோயின் போகும்போது மட்டும் சரௌண்டிங்ல இருக்கிற கேரக்டர் எல்லாம் என்னென்னவோ பேசுறாங்க, என்னன்னே புரியல.
ஹலோ பகவந்த் அண்ணா, காலங்காத்தாலே அண்ணியோட ஜில் ஜில் ஜிகா ஜிகா மாசு பக்கா பக்கா.
ஏய் கொஞ்சம் சும்மா.
ஆஹா, அற்புதம் ஆவாரம், என்ன ஒரு கருமாந்திர காட்சி.
வரியான்னு கேக்குறா பாரு. செவரேறி குதிச்சு வரேன்றான். பக்கத்து வீட்டுக்காரன் பொண்டாட்டி போல இருக்கு, அதான் மார்க்கெட்டுக்கு வர சொல்லி சைகை காட்டி பேசுறாங்க.
என்னடா இது, என்ன அசிங்கடா இது?
டைரக்டர் காஜல் அகர்வாலை விவேகம் படம் பார்த்துட்டு இந்த படத்துல போட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஏன் தெரியுமா உனக்கு புரியல? நீ ஒவ்வொரு முறையும் என் பேரை சொல்லும் போது யாழினி யாழினின்னு சொல்ற.
விவேகம் படத்துல வர மாதிரியே கடைசியில காஜல் அகர்வாலை கடத்திட்டு போய் உட்கார வச்சிடறாங்க. விவேகம் படத்துல கொஞ்சம் செட்டிலா பண்ணியிருப்பாங்க, ஓவரா இருக்காது.
என் முழு பேர் யாழினி அஜய்குமார்.
அது இந்த டைரக்டருக்கு பிடிக்கல போல. ஹீரோவுக்கு மாசம் ஏத்துறேன், ஹீரோவுக்கு மாசா என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் காஜல் அகர்வாலை வச்சு பண்ணிருக்கு.
Who is smart? Me or Bhagavanth Kesari?
Bhagavanth Kesari.
இல்ல புரியல.
Who is tough?
Bhagavanth Kesari.
And who is charm?
Bhagavanth Kesari.
அதுக்கு என்ன இப்ப?
வில்லனை பொறுத்த வரைக்கும் இந்தியாவிலேயே பெரிய பணக்காரர். ஒரு வீணு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணணும்னு ஆசைப்படுறாரு. அதை பண்ணி முடிச்சுட்டாருன்னா இந்தியாவிலேயே அவர் தான் பெரிய பணக்காரர்.
கல்கட்டா வரைக்கும் எல்லா போர்ட்டையும் சேர்த்து ஒரு காமன் ப்ராஜெக்ட் ஆக்கி மிகப்பெரிய ப்ராஜெக்டா வரப்போறது தான் இந்த ப்ராஜெக்ட் we.
அதுக்காக நிறைய தில்லாலங்கடி வேலையெல்லாம் பண்றாரு. அதை டெப்டி சிஎம் கண்டுபிடிச்சிடுறாரு. அதனால அவரை கொன்னுடுறாங்க. அந்த டெப்டி சிஎம்மோட பிஏ கிட்ட இந்த கொலைக்கான எவிடன்ஸ் இருக்கு. அதனால அவரை தேடிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஒரு ஹோட்டல்ல நம்ம விஜி பாப்பா அவர் லவரோட உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இந்த பிஏ போயிட்டு விஜி பாப்பாவோட லேப்டாப்ல
டென்ஷன்ல ஏதாவது
Excuse me, can I use a laptop for some time? அர்ஜென்ட்டா டிக்கெட் புக் பண்ணு ப்ளீஸ்.
எடுத்துக்கோங்க.
ரொம்ப thanks.
அதை பார்த்த வில்லன் குரூப்பு விஜி பாப்பா கிட்ட ஏதோ எவிடன்ஸை பற்றி சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லி விஜி பாப்பாவை துரத்த ஆரம்பிச்சிடறாங்க.
வெங்கட், அந்த பிஏ ஏதோ இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கான். அந்த பொண்ணு எங்க இருந்தாலும் பிடிக்கணும்.
அப்போது விஜி பாப்பா ஒரு நூறு பேர்கிட்ட மாட்டிக்கிறாங்க. லேப்டாப்பை செக் பண்ண வில்லன் குரூப்பு இதில் எந்த எவிடன்ஸும் இல்லை, அந்த பொண்ணு இன்னசென்ட்டாக இருக்குது அப்படின்னு ஃபோனில் வில்லன்கிட்ட சொல்கிறாங்க. உடனே வில்லன் அந்த பொண்ணுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும், நீங்கள் கொன்னுருங்கன்னு சொல்லிடுறாரு.
அவளை கொன்னுட.
அங்கே வர நம்ம ஹீரோ எப்படி வர்றாருன்னு பாருங்க.
ஓ, நீ அப்படி வரியா?
ஓ, அப்படியா விஷயம்.
ப்ரூஸ்லி வந்து காலில் விழுறான், அர்னால்டு வந்து கை கட்டி நிற்கிறான். அந்த மாதிரி ஒரு போராம் என் தலைவனுக்கு.
இதில் அவரே அவரை கலாய்ச்சிக்கிறாரு.
ஆமா பாப்பா, சின்ன வயசுல என்ன செல்லமா ஒன்னு சொல்லி கூப்பிடுவிய, என்னது அது?
சூப்பர்மேன்.
அந்த மாதிரி தான் நான் வந்தேன் இப்போ லாரியில, சூப்பர்மேன் மாதிரி.
ஹீரோ பாப்பாவை யாரு கொல்ல சொன்னது யாரு கொல்ல சொன்னதுன்னு கேட்டுக்கிட்டே இருக்கு. அந்த நூறு பேரும் ஹீரோ கிட்ட வில்லன் பேரை சொல்லாம அடி வாங்குறாங்க. நூறு பேரையும் அடிச்சதுக்கு அப்புறம் தான் வில்லன் பேரை சொல்றாரு.
சார், எங்க பாஸ் உங்களை பாக்குறாரு, உங்ககிட்ட பேசுறேனாரு. அந்த சிசி கேமரா வழியா உங்களை பாத்துக்கிட்டு இருக்காரு. ராகுல் சாங்வி உங்களை பாத்துக்கிட்டு இருக்காரு.
அப்பதான் தெரியுது ஹீரோ ஜெயிலுக்கு போக காரணமானது வில்லன் தான்.
இயற்கையோட விளையாட்டை பாத்தியா சாங்வி? மறுபடியும் உன்னையும் என்னையும் சேர்த்து இருக்கு. பாப்பா விஷயத்துக்குள்ள வந்து பெரிய தப்பு பண்ணிட்ட. பழைய கணக்கு புது கணக்கு மிச்சமேதி எல்லாம் சேர்த்து கூட்டி கழிச்சு உன்னை வகுக்க வந்து நிப்பான்.
அப்போ விடுறாங்க இன்டர்வல்.
இன்டர்வலுக்கு அப்புறம் ஃப்ளாஷ்பேக்கு போயிடுறாங்க. ஊருக்கு புதுசாக வர சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் தான் நம்ம பாலையா. அங்கே ஏற்கனவே எம்எல்ஏவாக இருக்கிற ஒருத்தர் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இல்லீகல் ஆக்டிவிட்டி எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. இதை கேட்குற போலீஸையும் ஃபாரஸ்ட் ஆஃபீஸருங்க எல்லாரையும் அடிச்சிடுறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட பாலையா அவரை போய் அரெஸ்ட் பண்ணிடுறாரு. இதெல்லாம் மன உளைச்சலுக்கு ஆளான எம்எல்ஏ செத்து போயிடுறாரு. அப்போதான் தெரியுது எம்எல்ஏவோட பையன் தான் நம்ம வில்லன்.
ஜெயில நான் பட்ட கஷ்டம்.
Dad, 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 dad,
நான் பட்ட நான் பட்ட
dad
கஷ்டம்.
இதுக்கு பழி வாங்க வந்த நம்ம வில்லன் ஒரு இருபது பேரோட தான் வந்திருப்பாரு. இதுக்கு முன்னாடி ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் எல்லாரையும் அடிச்சு ஓட விட்ட நம்ம பாலையா இந்த இருபது பேர்கிட்ட தோத்து போயிடுறாரு.
Good bye Bhagavanth Kesari.
ஆனா வில்லன் காலை உடைச்சிடுறாரு. இவங்க அப்பா பண்ண தப்பையெல்லாம் ஹீரோ மேல போட்டு ஜெயிலுக்கு அனுப்பிச்சிடுறாரு. காலை மட்டும் உடைச்ச நம்ம ஹீரோ அப்பவே வில்லனை கொன்னு இருந்தா படமே இல்லை, அப்பவே கதை முடிஞ்சிருக்கும். இவர் ஜெயிலுக்கு போயிருக்கவும் தேவையில்ல, சரத்குமாரை பார்த்துருக்கவும் தேவையில்ல, பாப்பாவை வளர்த்துருக்கவும் தேவையில்ல, திரும்பி வந்து வில்லனை பார்த்துருக்கவும் தேவையில்ல, எதுவுமே தேவையில்லை. ஆக மொத்தம் படமே தேவையில்லை. இவ்வளவுதான் பிளாஷ்பேக்.
சில நேரங்கள் கழித்து.
பிளாஷ்பேக் முடிஞ்சதும் வில்லனை தேடி வில்லன் ஊருக்கே ஹீரோ போறார். வில்லன் பஸ்ஸில் வச்சு ஹீரோவை அட்டாக் பண்றாரு. அங்க எல்லாரையும் அடிச்சு போட்டு பஸ்ஸோட வில்லன் வீட்டுக்கு போறாரு. அங்க ஹீரோவுக்கு வில்லனை கொல்றதுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சது. கழுத்துல கண்ணாடியை உடைச்சி வச்சுட்டாரு. உன்னை கொல்ல நீயே ஒரு பிளான் கொடு அப்படின்னு ஹீரோ வில்லங்கிட்ட கேட்கிறாரு.
நான் இருக்கிறது உனக்கு சேஃப் கிடையாது, நீ இருக்கிறது எனக்கும் பாப்பாக்கும் சேஃப் கிடையாது. பிளான் பண்ணு. நான் உன்னை கொல்லணும், ஆனா என் கையில கரப்படக்கூடாது.
இல்ல புரியல.
அப்புறம் படத்துல ஒன்றும் இல்லை, அப்போ மிலிட்ரி ட்ரைனிங் பண்றாங்க. அப்புறம் ஒரு சிலிண்டர் ஃபைட்டு.
உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
அதுல அவரே அவரை கலாய்ச்சிக்கிறாரு.
பகவான் சார், மார்க்கெட்ல இந்த கன்னை யூஸ் பண்ணவங்க எல்லாருக்கும் பேர் வந்திருக்கு. நீங்க இது யூஸ் பண்ணா இதுங்களுக்கு பேர் வந்துடும்.
சமனா சமனா சமனா
நீ.
சுக்லாஜி, மார்க்கெட்ல நாம கொடுக்கிற சவுண்ட கொஞ்சம் அதிகமா எதிர்பார்ப்பாங்க.
அப்புறம் கிளைமேக்ஸ் ஃபைட்டு. பாப்பாவும் இவரு மட்டும் போகிறாங்க. அவரு இல்லை ஒரு கேங்கோட இருக்கான். பாப்பாவுக்கு தான் ஒரு ஃபோபியா இருந்துச்சு இல்லையா, அதனால ஹீரோ கையை கட்டிட்டு நீ தான் வந்து என்னை காப்பாற்றணும், நீ தான் வந்து என்னை காப்பாற்றணும்னு சொல்கிறாரு. அந்த பொண்ணுக்கு ஃபோபியா வந்து உளுந்து கிடக்கு. இவர் அடியாக வாங்குறாரு. அதுக்கப்புறமா எழுந்து வந்து அந்த பொண்ணு ஹீரோவை காப்பாற்றினதுக்கப்புறம் இவர் நடிச்சாருன்னு தெரியுது.
வா, சேர்ந்து வேட்டையாடலாம்.
அப்புறம் ஹீரோவும் பாப்பாவும் சேர்ந்து வில்லனை கொன்னுறாங்க. இவ்வளோ சொல்கிற இந்த படத்தில் எதுவுமே நல்லா இல்லையான்னு கேட்டால் இருக்கு. ஒரே ஒரு விஷயம்தான், பெண் குழந்தைங்களுக்கு குட் டச் பேட் டச்சை பற்றி சொல்லித்தராரு ஹீரோ.
பசங்களா, உங்ககிட்ட விளையாடிக்கிட்டோ சாக்லேட் கொடுத்துக்கிட்டோ உங்க உடம்பு மேல கை வைப்பாங்க. உங்க உடம்புல மூணு இடத்துல கை வைக்கிறது மிகப்பெரிய தப்பு. அப்படி யாரு கை வச்சாலும் நேரடியா போய் அம்மா கிட்ட சொல்லிடணும்.
அதை தவிர படத்தில் வேற எதுவும் இல்லை. பெண் குழந்தைங்களை எப்படி வளர்க்கணும் அப்படிங்கிறது தான் கான்செப்ட். ஆனால் இவரே அப்படி வளர்த்துருக்க மாட்டார்.
எப்படி வளர்க்கணும்? பொண்ணுங்களை புலி மாதிரி வளர்க்கணும்.
கிளைமேக்ஸில் தான் வளர்க்குற பொண்ணே புலியாக மாறுது.
பாப்பா புலியா மாறிட்டா.
இந்த படம் தான் ஜனநாயகம் படமா? இப்போ வரைக்கும் ஜனநாயகம் படத்தில் வந்த ரெண்டு போஸ்டர் இந்த ரெண்டு போஸ்டருக்கு ஒத்து போகிற மாதிரி இருக்குது. மற்ற எல்லா போஸ்டரும் பொலிட்டிக்கல் த்ரில்லர் மாதிரி இருக்குது. நானும் ஒரு பொலிட்டிக்கல் த்ரில்லர் படத்தை தான் எதிர்பார்க்குறேன். ஹெச் வினோத் நம்மளை ஏமாற்றிருக்க மாட்டார். அதுவும் இந்த படத்தை டப்பிங் பண்ணியிருக்க மாட்டாருன்னு நான் நம்புறேன். ஜனவரி ஒன்பதாம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ணி பார்ப்போம்.